மீன் பற்றி பார்க்கலாம். இந்த மத்தி மீனில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்து இருக்குன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். மத்தி மீனில் பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அப்படின்ற முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து அதிக அளவில் இருக்குது. பொதுவாக ஒமேகா த்ரீ அப்படின்னும் போது நம்ம உடம்புல ரெண்டு முக்கியமான உடல் உறுப்புகளை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். முதல் முக்கியமான உடல் உறுப்பு இதயம் உறுப்பு. இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை சீராக வைத்து மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணுறதோட மட்டும் இல்லை, ரெண்டாவது முக்கியமான உடல் உறுப்பு மூளை உறுப்பு. மூளைக்கும் ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும். ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒமேகா த்ரீ அப்படின்றதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் ரொம்ப குறிப்பாக டிஹெச்ஏ அப்படின்ற ஒரு டைப் ஆஃப் ஒமேகா த்ரீ இதில் அதிக அளவில் இருக்கிறதால பிற்காலத்தில் அல்சீமர், டிமென்ஷியா மாதிரியான ஞாபக மறதி நோய்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் தடுத்து ஞாபக சக்தியை நல்லா அதிகப்படுத்தி மூளை உறுப்பை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கக்கூடிய தன்மை பார்த்தா இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் சத்தில் அதிகமாக இருக்குது. கூடவே மத்தி மீனில் புரத ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது. புரத ஊட்டச்சத்து அப்படின்னும் போது வளர்கிற குழந்தைகளுக்கெல்லாம் தேவையான முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. வளர்கிற குழந்தைகளோட